ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 547. நேற்று யூடியூப்பில் வீடியோ பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. guessing கொடுத்தேன், வீடியோ அப்லோட் பண்ணேன், ஆனால் அது பப்ளிஷ் ஆகலை. நேற்று நைட்டு தான் நான் பார்த்தேன், மிஸ்டர் தோழா சேனலில் கொடுத்தேன். அப்புறமா ஒருத்தர் எனக்கு சொன்னார், நீங்கள் வீடியோ கொடுத்தீங்கன்னா யூடியூப்பில் அது இல்லை சொன்னார். அதான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கூட இப்படி தான் நடந்துச்சு. ஏ போர்டு அருமையாக பாஸு, ஆல் போர்டை பாஸு, ஏசி ஏபி ஏசி ஏபி சிம்பிளாக அருமையாக கொடுத்தேன். நிறைய பேர் ப்ளே பண்ணிப்பீங்கன்னு நினச்சேன். அதான் நான் எப்போவுமே வீடியோ கொடுத்துட்டா அப்லோட் பண்ணிவிட்டு நான் செக் பண்ணோம். சரி கொஞ்சம் வேலை இருக்கு அப்புறம் பார்த்துக்கலான்னு அப்படியே விட்டுறது. அதான் என்னோடய தப்பு. இப்போ கூட சில வேலைகள் இருக்குது, முதல்ல வீடியோ கொடுத்துடலாம், அப்புறமா அந்த வேலையை பார்க்கலாம். LG channel 24/9/24 SS 434 A board B board C board 4 1 single board all board 3 2 AB BC AC 41 14 42 24 43 34 12 21 13 31. ABC 431 32.
ரெண்டே நம்பர் பாக்ஸ் சிம்பிளாக முடிச்சிட்டேன். மிஸ்டர் தோழர் டைமண்ட்ஸ் மெம்பர், மிஸ்டர் தோழர் சேனல் டைமண்ட்ஸ் மெம்பர், கமெண்ட் போஸ்ட் பாருங்கள். 4 நம்பர் தரேன், ப்ளே பண்ணுங்கள். 5 lakhs win பண்ணுங்கள்.